ஓகே. வணக்கம் நண்பர்களே, welcome to our light house channel. இன்றைக்கு நம்ம Urapakkam Adhanur இல் ஒரு நார்த் பேசிங் வீடு ஒன்று பார்க்க வந்திருக்கோம். இதை பற்றிய அனைத்து விவரங்களும் நம்ம தம்பி தனிவேல் அவர்கள் சொல்லுவாங்க. வாங்க தம்பி, வாங்க தம்பி, வாங்க வாங்க வாங்க.
ஆ சார் வணக்கம் வணக்கம் சார்.
இந்த வீட்டை பற்றிய விவரங்கள், லொக்கேஷன் இதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம் ஆ சார், இப்போ நம்ம Urapakkam Adhanur இல் சொல்லிட்டீங்க, நார்த் ஃபேஸிங் சொல்லிட்டீங்க.
ம் ம் ம்
இப்போ வந்து மெயின் என்ட்ரன்ஸில் நிற்கிறோம் நம்ம.
ம் ம்
இது பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் வித்து ஒரு பைக்கோட சேர்த்து நிப்பாட்டலாம்.
ம்
என்ட்ரன்ஸில் உங்களுக்கு அருமையாக நல்லா பெரிய எம்எஸ் கேட்டு கொடுத்துருக்காங்க.
ம் ம்
இப்போ அப்படியே நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்னா என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு first class teak wood door with grill கேட்டோட கொடுத்துருக்காங்க, சேஃப்டி கிரில்லோட கொடுத்துருக்காங்க.
ம் ம் சேஃப்டி கிரில் கொடுத்துருக்காரு. ம்
சைடில் வெண்டிலேஷனுக்கு நல்லா ஒரு ஆர்கிடெக்ட் பண்ணி அருமையான ஒரு ஜன்னலும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
ம் நல்லா அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
அதுவும் டீ குட்ல கொடுத்துருக்காங்க.
ம்
ஓகேங்களா? இது வந்து ஃப்ரண்ட் எலிவேஷனு.
ம் வாங்க வாங்க ஆ வாங்க.
நம்ம உள்ளே போயிட்டு ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? இது வந்து டபுள் பெட்ரூம் தான். ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம் சார். இப்போ ஹால் கிட்ட நம்ம வந்திருக்கோம்.
ம்
ஹால் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசியஸான ஹாலு, ப்ளஸ் உங்களுக்கு டைனிங் சேர்த்து கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் உங்க டைனிங் வச்சுக்கலாம்.
ம் இந்த டைனிங்கோட ஒரு கபோர்டு.
ஆமாம், ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா ஒரு கபோர்டு ஒர்க்கும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காரு.
ம்
ஆனால் டிவி இந்த சைடில் வச்சுக்கலாம் நம்ம.
ம் ம்
டிவிக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் கொடுத்துருக்காரு. எந்த சைடு வேணாலும் நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம்.
ம் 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 ரைட்டு ரைட்,
சரிங்களா? சுவிட்சஸ்ஸு ப்ளஸ் உங்களுக்கு அந்த ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்காங்க.
சரி.
இந்த வந்து டைனிங் ஹால் வச்சுக்கலாம்.
ம் ம்
வெண்டிலேஷனுக்கு உங்களுக்கு அழகாக ரெண்டு சைடும் ஜன்னல் கொடுத்துருக்காரு.
நல்லா ஜன்னல் கொடுத்துருக்காரு, நல்லா வுட் ஒர்க்கு நல்லா இருக்கு.
அதுவும் டீ கூட்டு உடன் டோர் தான் கொடுத்துருக்காப்புல, டீ கூட்டில் கொடுத்துருக்காப்புல அருமையாக ஹாலு.
ஆமாம், சரி சரி.
இப்போ வந்து நம்ம மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தோம்னா வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
நம்ம மாஸ்டர் பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அட்டாச்சு பாத்ரூமு ப்ளஸ் ரெண்டு வெண்டிலேஷனுக்கு ரெண்டு உடன் டோர் கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்
கபோர்டு ஒர்க்லாம் உங்களுக்கு சும்மா அருமையாக உடன் ஒர்க்லேயே பண்ணி கொடுத்துருக்காரு சூப்பராக.
ம் ம்
லேப்டு கீழே உங்களுக்கு பீரோ செட்டிங் ஃபுல்லாகவே லேப்டாப் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காரு.
ம் ம்
இதில் வந்து வெஸ்டர்ன் டைப்பு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க.
ம் அதெல்லாம் பேரிவேர் போட்டு சொல்கிறீங்க.
ம் ஆமாம், எல்லாமே பேரியர் தான். இப்போ வேலை நடந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது.
சரி, ரைட்டு ரைட்டு.
நம்ம எந்த கலர் வேணும்னு கேட்டாலும் அவர் பண்ணி கொடுத்துருவாரு.
ம் ம் ம்
நம்ம அடுத்த பெட்ரூம் போகலாமா சார்? இப்போ செகண்ட் பெட்ரூமில் இருக்கோம்.
ம்
செகண்ட் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா சேம் மேலே லேப்டாப் இருக்குது, பீரோ செட்டிங் ஃபுல்லாகவே உங்களுக்கு அழகான ஒரு உடன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு.
ம் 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 இது கொஞ்சம் திறந்து காமிங்க பார்க்கலாம்.
ஆமாம், அப்படியே பாருங்க, ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
ம்
ஷெல்ஃப் எல்லாமே அழகாக உட்டன்லேயே உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு.
ம் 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 ம்
வென்டிலேஷனுக்கும் ஒரு அழகான உடன் ஜன்னல் பண்ணி கொடுத்துருக்காரு. விண்டோஸ். ஆமாம்,
ம் இப்போ ஹால் பார்த்தாச்சு, இப்போ கிச்சன் பார்க்கணும்.
ஹால் பார்த்துட்டோம், ரெண்டு பெட்ரூம் பார்த்தாச்சு, கிச்சன் போகலாம்.
வாங்க கிச்சன் பார்க்கலாம். வாங்க.
ஒரு லாங்கான ஸ்பேசியஸான கிச்சனை கொடுத்துருக்காங்க சார். கிச்சனில் நீங்கள் உள்ளே வந்து பார்த்தா தெரியும்.
கிச்சன்லேயும் உங்களுக்கு அருமையாக வந்து ஃபுல்லாக உடன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு. ஒரு இடத்துலையுமே உங்களுக்கு கேப்பே இல்லை. கீழே மேலே ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காரு உடன் ஒர்க்கில். சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே பூஜை ரூமுக்காக உங்களுக்கு இது வந்து உடன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு. இதில் ஒரு நாலு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
இது என்னென்ன இருக்குது? இது நல்லா இருக்குது. இது பூஜை ரூமுக்கு போதுமான அளவு.
ஆமாம், பூஜை ரூமுக்காக. ஆமாம், லைட்டையும் கொடுத்துருக்காரு.
அதுலேயே லைட்டிங்லாம் கொடுத்துருக்குறாரு. ஓகே ஓகே ஓகே, நல்லா இருக்கு.
ஏன்னா அது ஈஸ்ட் பார்த்த மாதிரி நம்மளுக்கு அருமையாக கொடுத்துருக்காரு.
ம் ம் ம்
கிச்சனும் ஃபுல்லாக உட்டும் இருக்குது. ஆக மொத்தத்தில் வீட்டில் ஒரு இடமும் இல்லாமல் எல்லாமே கபோர்டு ஒர்க்கு பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம் பக்காவாக பண்ணிருக்காரு. வுட் ஒர்க்கு பக்காவாக பண்ணி கொடுத்துட்டாரு.
ஆமாம், பக்காவாக பண்ணியிருக்காரு.
ஆ
வென்டிலேஷனுக்கும் உங்களுக்கு குறை இல்லை.
ம்
வீடும் ஒரு ரம்மியமான சூழ்நிலை, அமைதியான சூழ்நிலை இருக்குது.
சரி, இப்போ நம்ம மாடியில் போய் பார்த்துடலாமா?
ஆமாம், மாடியில் போய் பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம், போகலாமா?
வாங்க, மாடியை பார்த்துடலாம். வாங்க தம்பி, மாடியை பார்த்துடலாம்.
ஆ சார், இப்போ மாடிக்கு போயிட்டுருக்கோம்.
ம்
படியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஸ்லிப்பரி நல்லா டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காரு.
நல்ல மூணு அடி வச்சுருக்காருப்பா. ஆ ஆ ம் ம்
சைடில் எஸ்எஸ்ல உங்களுக்கு ஹேண்ட் ரெயில் கொடுத்துருக்காரு.
ம் ம் ம்
நல்லா உங்களுக்கு ரஸ்ட் ஆகாமல் இருக்கும், லாங் லைஃப்.
ம் ம்
இப்போ மேலே வந்திருக்கோம்.
ம்
மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தான்.
ம்
உங்களுக்கு அதை ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க.
ம்
போலீஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து இங்கே பக்கத்தில் தான் இருக்குது.
ம் ரைட்டு ரைட்டு ம்
ஆமாம் ஆமாம், அப்படியே பாருங்கள்.
ம்
ஒரு அமைதியான சூழலில் ரெசிடென்ஷியல் ஏரியாவில் நம்ம இருக்கோம்.
ம்
இப்போ மேலே மாடியில் உங்களுக்கு வெதரிங் கோர்ஸ் போட்டு கொடுத்துருக்காரு, நல்லா அருமையாக. கீழே உங்களுக்கு ஹீட் வராது, ஏன்னா ஒரு ஃப்ளோருன்றதுனால கீழே ஹீட் வராமல் இருக்கிறதுக்கு வெதரிங் ப்ரூஃப் போட்டு கொடுத்துருக்காரு.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா ம் water tank seven fifty litre.
செவன் ஃபிஃப்டி லிட்டர்ஸ் வந்து சின்டெக்ஸ் ஸ்டாக் வச்சு கொடுத்துருக்காங்க.
ம்
வீடு பில்லரும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க நம்ம ஃபியூச்சரில் மேலே வீடு கட்டுறதுக்கு.
ம் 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 ம்
நீங்கள் அப்படியே இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு சைடுமே செட் பேக் கொடுத்துருக்காங்க. செட் பேக்காக அருமையாக அருமையாக கொடுத்துருக்காரு பாருங்க.
செட்பேக்கு அது அவசியம். ஆமாம் ஆமாம், அருமையாக. ஆமாம், அந்த செட்பேக்.
பாருங்க,
ம் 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 செட்பேக் தேவையான அளவுக்கு இருக்குது.
பார்த்தீங்களா? செட் பேக்கும் இருக்குது.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ஆமாம் சார். ம் இப்போ வீடு சொல்லுங்கள் சார்.
இப்போ இன்னும் சொல்ல வேண்டியது, இப்போ வந்து வீட்டோட அளவு, விலை, அது கீழே போய் பேசிப்போம்.
ம் ம் ஆ ரைட், ஓகே, கீழே சொல்கிறேன் வாங்க.
வாங்க வாங்க தம்பி. இப்போ மேலெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ நீங்கள் சொல்ல வேண்டியது இந்த வீட்டோட அளவு, விலை சொல்லுங்கள்.
ஆமாம் சார், ஆமாம் சார். ம் ஆ டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன், உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ம் ம்
இப்போ நம்ம வீடு பார்த்தோம் இல்லைங்களா, போலீஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது.
ம் ம் ம்
நார்த் ஃபேஸிங் வீடு. சார், இப்போ இந்த இடத்தோட அளவு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா இடத்தோட அளவு.
ம் ம் ம்
பில்டப் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு.
ம் ம் ம்
ஓகேங்களா? மற்றும் இந்த வீட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா sixty eight lakhs which is slightly negotiable.
ம் ம் சரி, கொஞ்சம் பேசலாம்.
ஓகேங்களா?
ம் சரி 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 தம்பி, இப்போ எல்லா விவரங்களும் சொன்னீங்க.
பேசலாம், ஸ்லைட்லி நெகோசியபிள் பேசலாம். ம் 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 வாட்ரு ஓகே சார், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
முக்கியமாக ஒரு விஷயத்த சொல்லணும். என்னன்னு கேட்டிங்கன்னா வாட்ரு, அதுதான் முக்கியம். அதை சொல்லுங்க.
வாட்ரு பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா அருமையான ஸ்வீட் வாட்டர் தான் சார். இங்கெல்லாம் வந்து ஒரு முப்பது அடியிலே உங்களுக்கு தண்ணி நல்லா சஃபிஷியண்ட்டாக கிடைக்கிற ஏரியா.
ரைட்டு.
அதனால் இரநூத்தி நாற்பது அடிக்கு உங்களுக்கு போர்வெல் கொடுத்துருக்காரு.
ம்
அருமையான இது சப்மர்சிபிள் மோட்டர் தான் கொடுத்துருக்காங்க.
நல்லது நல்லது நல்லது. சரி, நல்லது நல்லது.
எப்பயுமே உங்களுக்கு தண்ணி வந்து இங்கே அருமையாக இருக்கும்.
சரி சரி
மற்றும் இந்த வீடோட தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
சரி, நன்றி தம்பி.
ஓகே சார், நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, ஒவ்வொரு வாரமும் நம்ம சேனலில் ஒரு வீடு, மனை, நிலம் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் ஒவ்வொரு வாரம் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.